என்னது கொட்டாங்குச்சியை இது உள்ள வச்சா current bill கம்மி ஆகுதா? அது எப்படின்னா இந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாம் யூஸ்ஃபுல்லாகவும் இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம முதல் டிப் என்னன்னு பார்க்கலாம். இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, அதுவும் லீவ் விடுற டைம் ஆகிடுச்சுங்க. எல்லோரும் எங்கேயாவது ஊருக்கு போவோம். அந்த மாதிரி டைமில் நீங்கள் வெளியூர் போக போகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வெளியூர் போகிறதுக்கு இந்த மாதிரி ட்ராவல் பேக் எடுத்துகிட்டு போவோம். இந்த மாதிரி ட்ராவல் பேக்கில் சைடு ஜிப் இருக்குங்க. சைடில் குட்டியாக நமக்கு ஒரு பவுச் மாதிரி இருக்கும். இந்த பேக் உள்ளே நான் இந்த மாதிரி ஜிப்பை திறந்துட்டு அது உள்ள டபுள் சைடு டேப்பை ஒன்று ரெண்டு போல் ஒட்டி விட்டுக்கிறேன். இந்த டபுள் சைடு டேப்பை ஒட்டி விட்டுட்டு மேலே இருக்கிற அந்த ரேப்பரை கிழிச்சு எடுத்துருங்க. இது உள்ள நம்ம சூப்பரான ஒரு பொருள் வைக்க போகிறோம். இந்த பொருளை நம்ம இது உள்ளே வைக்கும்போது சரிஞ்சு விழுந்துடும். அதாவது இந்த மாதிரி டானிக் பாட்டில் தான் சொல்கிறேன். குழந்தைங்க வச்சுருக்கவங்க கண்டிப்பாக நம்ம இந்த மாதிரி மெடிசன் எடுத்துகிட்டு போவோம். சப்போஸ் எடுத்துகிட்டு போகும்போது இந்த மாதிரி பாட்டில் சரிஞ்சு விழுந்து மருந்தெல்லாம் வெளியில் லீக் ஆகி பேகு ஃபுல்லாக நாஸ்தி ஆகிடும், மருந்தும் வேஸ்ட் ஆகிடும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் டபுள் சைடு டேப்பை அந்த பேக் உள்ளே ஒட்டி விட்டுட்டு மருந்து பாட்டில் அதில் ஒட்டி விட்டிங்கன்னா எவ்வளோ அந்த பேக்கை ஆடுனாலும் சரிஞ்சு கீழே விழுந்தாலும் உள்ளே இருக்கிற மருந்து பாட்டில் சரிஞ்சு விழவே விழாது. நல்லா அந்த டபுள் சைடு டேப்போட சப்போர்ட்டில் நின்றுக்கும். பேகு நம்ம தலைகீழ எடுத்து வச்சா கூட இதுலேருந்து அந்த பாட்டில் கொஞ்சம் கூட அசையவே அசையாது. அந்தளவு நல்லா ஸ்ட்ராங்காக அதில் ஒட்டி பிடிச்சிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுத்துடுங்க. அடுத்த டிப்பு, நம்ம வெயில் காலத்தில் அதிகமாக இந்த மாதிரி வெள்ளரிக்காய் சாப்பிடுவோம். வெள்ளரிக்காயை இப்போ நான் சாப்பிட்றத பற்றியோ இல்லை சமைக்கிறத பற்றியோ டிப்ஸ் சொல்ல போகிறதில்ல. ஆனால் அதை விட ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு டிப் தான் சொல்ல போகிறேன். இப்போ நான் வெள்ளரிக்காய் ஒரு கால் பகுதி அளவுக்கு கட் பண்ணி எடுத்திருக்கேன். கட் பண்ணி எப்போல்லாம் எடுக்கிறீங்களோ அப்போல்லாம் இந்த மாதிரி லேசாக அந்த காயை தேய்ச்சி எடுத்துகிட்டு பயன்படுத்துங்க. இதில் சில நேரம் கசப்புத்தன்மை இருக்கும். அந்த கசப்புத்தன்மை போகிறதுக்காக நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி சின்ன துண்டு வெள்ளரிக்காயை அதோட தோல் எல்லாத்தையும் நான் சீவி எடுத்துக்கிறேன். இப்போ தோலெல்லாம் சீவி எடுத்ததுக்கப்புறம் இந்த வெள்ளரிக்காயை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம வீட்டில் துருவுறது வச்சுருப்போம், கேரட் துருவுறது, அதில் வச்சு நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்து இதை நைஸாக அரைக்கவும் செய்யலாங்க. இப்போ நான் இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்துட்டேன். இதில் நம்ம டீ வடிகட்டி ஒன்று எடுத்துக்கலாம். அந்த வடிகட்டியில் இந்த துருவப்பட்ட வெள்ளரிக்காயை நல்லா சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அந்த வெள்ளரிக்காயோட சாறு கிடைக்கிற மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா அழுத்தி விடுங்க. அந்த காயில் இருக்க சாறு எல்லாமே நமக்கு அந்த பவுலில் கிடைக்கும். இந்த சாறை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இப்போ இதில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு நமக்கு வெள்ளரிக்காய் ஜூஸ் கிடச்சிருக்குது. இதுதான் நம்ம பயன்படுத்த போகிறோம். அடுத்தது நான் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு அரிசி களைஞ்ச தண்ணி எடுத்திருக்கேன். அரிசியை நம்ம மூணாவது முறை கழுவக்கூடிய அந்த தண்ணி தான் பயன்படுத்தணும். அந்த தண்ணி ஒரு கால் டம்ளர் சேர்த்துருக்கேன். இந்த ரெண்டு தண்ணியும் நான் இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி எடுத்துக்க போகிறேன். நம்ம வெயில் காலத்தில் அதிகமாக நம்ம முகம் ரொம்ப வறட்சியாக இருக்கும். அதுவும் அதிகமாக வெயிலில் சுற்றிக்கிட்டே இருப்போம். சில பேர் வேலைக்கு போவாங்க, காலேஜ் போவாங்க. அந்த மாதிரி டைமில் வெயிலில் மாட்டிக்கும் போது முகம் கழுவணும்னு நினைக்கும் போதெல்லாம் இந்த தண்ணியை நீங்கள் உங்கள் முகத்தில் ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. உங்கள் முகத்தில் இமீடியட்டாக ஒரு ஃப்ரெஷ்ஷான ஃபீல் வரும். அது மட்டும் இல்லை, இது நம்ம ஸ்கின்ல இமீடியட்டாக ஒரு சாஃப்ட்னஸை கொடுக்கும். இது நீங்கள் ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு முறை உங்கள் முகத்தில் ஸ்ப்ரே பண்ணலாம். இது எந்த விதத்துலையும் சைடு எஃபெக்ட் கிடையாது. இது ஒரு டோனராக நம்ம பயன்படுத்துகிறோம். வெள்ளரிக்காய் ஜூஸ் அரிசி கலந்த தண்ணியில் நல்ல ஒரு நியூட்ரியன்ஸ் இருக்குது. இது நம்ம முகத்தை எப்பயுமே வறட்சி இல்லாமலும் முகம் நல்லா பொலிவாக பளபளனும் நாளாக நாளாக முகத்தில் நல்ல ஒரு க்ளோயிங்னஸையும் கொடுக்கும். நம்ம முகத்தில் தோல் சுருக்கம் வராமலும் இது பார்த்துக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்புக்கு நம்ம தேங்காயோட சிரட்டை தான் எடுத்திருக்கேன். இந்த கொட்டாங்குச்சியை நம்ம எத்தனை நாளும் பயன்படுத்தலாங்க. இப்போ நான் ஒரு நாலு தான் எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் நிறைய கொட்டாங்குச்சி இருக்குன்னா கண்டிப்பாக தூக்கி போடாதீங்க. எந்த அளவு நீங்கள் அதிக அளவு கொட்டாங்குச்சி வச்சுருக்கீங்களோ அந்த அளவு கரண்ட் பில்லை நீங்கள் சேவ் பண்ணலாம். அதாவது வெயில் காலத்தில் அதிகமாக கரண்ட் பில் வரும். அதுக்கு காரணம் வெயில் காலத்தில் நம்ம அதிக அளவு நம்ம வீட்டில் ஃபேன் ஏசின்னு அதிக நேரம் யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். இப்போல்லாம் பகல் நேரத்தில் கூட சில பேர் வீடுகளில் ஏசி பயன்படுத்துகிறோம். இதெல்லாம் நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு கரண்ட் பில் குளிர்காலத்தை விட வெயில் காலத்தில் டபுள் மடங்கு அதிகரிக்குங்க. வெயில் காலத்தில் கரண்ட் பில் கம்மியாக வர்றதுக்கு இந்த கொட்டாங்குச்சியை நம்ம பயன்படுத்த போகிறோம். கொட்டாங்குச்சியை உள்ளே போகிற மாதிரி ஒரு பவுல் அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த பாக்ஸ்க்குள்ளே நான் இப்போ ரெண்டு ரெண்டு கொட்டாங்குச்சியாக ரெண்டு பாக்ஸில் ஒரு நாலு கொட்டாங்குச்சி எடுத்திருக்கேன். இந்த கொட்டாங்குச்சி மூழ்கிற அளவுக்கு மேலே, அதாவது இந்த பாக்ஸ் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி எடுத்துக்கோங்க. இது ஃபுல்லாகவே நல்லா தண்ணி ஊற்றி எடுத்ததுக்கப்புறம் இந்த பாக்ஸை அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜு உள்ளே இருக்கிற ஃப்ரீசரில் வச்சு இதை நம்ம ஐஸ் ஆக்க போகிறோம். இது ஐஸ் ஆகிறதுக்கு நமக்கு அரை நாள் ஆகுது ஆகுங்க. ஐஸ் ஆனதுக்கப்புறம் இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ நான் ரெண்டு பாக்ஸ் வச்சுருக்கேன். இந்த ரெண்டு பாக்ஸையும் நம்ம வெளியில் எடுத்து வச்சிடலாம். செக் பண்ணி பார்க்கலாம், எல்லாமே ஐஸ் ஆயிடுச்சு. இப்போ இதை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். வெயில் காலத்தில் நம்ம வீட்டில் ஏசி இல்லைனாலோ இல்லை ஏசி சர்வீஸ் பண்ணணும், ஏசி ரிப்பேராக இருக்குதுனாலோ நம்ம இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். இல்லைப்பா எனக்கு ஏசியே ஒத்துக்காது, ஏசி அதிகம் யூஸ் பண்ணால் கரண்ட் பில் அதிகம் வருது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படிப்பட்டவங்களும் இதை யூஸ் பண்ணலாம். நீங்கள் எந்த ரூமில் தூங்க போகிறீங்களோ அந்த ரூமோட நடுப்பகுதியில் நல்லா இந்த மாதிரி டர்க்கி டவலை ஒன்று விரிச்சிட்டு அதுக்கு மேலே ஐஸ் ஆகி இருக்கிற அந்த கொட்டாங்குச்சி பாக்ஸை வச்சு விட்டுருங்க. இப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் ஃபேனை போட்டு விட்டுருங்க. இந்த ரூமில் இருக்கிற ஐஸ்க்கும் இந்த ஃபேனும் சேரும்போது நம்ம ரூம் இமீடியட்டாக சில்லாகுங்க. ஏசி போட்டால் எப்படி சில்னஸ் கிடைக்குமோ அதே மாதிரி சில்னஸ் கிடைக்கும். நீங்கள் மதியம் டைமாக இருக்கலாம், இல்லை நைட்டாக இருக்கலாம், எப்போனாலும் இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். ஏசி இல்லாதவங்களுக்கு இந்த ஐடியா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏசி இல்லைனாலும் ஏசி வச்சுருக்கீங்கனாலும் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கொட்டாங்குச்சி நல்லா நமக்கு அந்த ஐஸ் கட்டி உருகாமல் பார்த்துக்கும். ரொம்ப நேரத்துக்கு இந்த தண்ணி சில்லுன்னு இருக்கும். இந்த சில் தண்ணி வடிஞ்சாலும் அந்த டர்க்கி டவல் நமக்கு சில்லுன்னு இருக்கிறதுனால நம்ம ரூம் விடிகிற வரைக்கும் சில்லுன்னு இருந்துக்கிட்டே இருக்கும். ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்புக்கு வெங்காயம் எடுத்திருக்கேன். வெங்காயம் அதுவும் இந்த மாதிரி சின்ன வெங்காயத்துலேயும் சில வெங்காயம் ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். இது தோல் உரிக்கும் போது நமக்கு தோல் உரிக்க நமக்கு கஷ்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, சில நேரம் கண்ணில் ரொம்ப கண்ணீர் வருங்க. கண் எரிச்சல் அதிகமாகவும் வாய்ப்பு இருக்குது. இந்த வெங்காயத்தை கண் எரிச்சல் இல்லாமலும் அதே டைமில் டக்குன்னு இதோட தோல் உரிக்கிறதுக்கு வெங்காயத்தோட அந்த மேலே இருக்கிற அந்த குடுமி பகுதியை இந்த மாதிரி கத்தியில் கட் பண்ணிவிட்டு வெங்காயத்தோட சைடு பகுதியில் இந்த மாதிரி கீறல் போட்டு விட்டுக்கோங்க. ரெண்டு மூணு இடத்துல மேலாக்கில் இந்த மாதிரி கீறல் போட்டு விட்டுக்கோங்க.
இப்போ இந்த வெங்காயத்தை ஒரு பவுலில் தண்ணியில் போட்டுக்கலாம். இதே மாதிரி நீங்கள் எத்தனை சின்ன வெங்காயம் வச்சுருக்கீங்களோ அத்தனையிலையும் அங்கங்கே ரெண்டு மூணு கீரலை போட்டு விட்டுட்டு தண்ணியில் போட்டுக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அழகாக அந்த தோல் பிரிஞ்சு வந்துருங்க. நமக்கு கண் எரிச்சலும் இருக்காது. நீங்கள் இந்த வெங்காயத்தை அதிக அளவு கட் பண்ணணுங்கிற அவசியமும் இருக்காது. ஏன்னா வெங்காயத்தை நம்ம லேசாக கீரல் போட்டிருக்கிறதுனால நம்மளை கையில் எடுக்கும் போதே அது அழகாக பிரிஞ்சு வந்துடும். சின்ன வெங்காயம் உரிக்கும் போது கண்ணெரிச்சல் இல்லாமலும் ரொம்ப குயிக்காக வெங்காயத்தோல் உரிக்கிறதுக்கும் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் வேலையாக ரொம்பவே ஈஸியாகவும் ஆக்கிடும். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த டிப்புக்கு காலியான பெருங்காயத்தூள் டப்பா எடுத்திருக்கேன். எப்பயுமே பெருங்காயத்தூள் காலி ஆயிடுச்சுன்னா இந்த டப்பாவை நம்ம தூக்கி போட்டுட்டு நம்ம அடுத்தது வாங்கி யூஸ் பண்ணுவோம். இந்த டப்பாவை இன்றைக்கி சூப்பரான முறையில் ரீயூஸ் பண்ணிக்க போகிறோம். ஏற்கனவே நம்ம இதில் கோதுமை மாவு போட்டு சப்பாத்தி செய்யும்போது தூவுறதுக்கு பயன்படுத்தியிருப்போம். இன்றைக்கும் அது மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு கம்பியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நடுவில் இந்த மாதிரி அந்த டப்பாவோட உள்ளே இருக்கிற மூடியில் ஓட்டை போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இந்த நடுவில் இருக்க அந்த மூடியை கலட்டி எடுத்துடலாம். இதில் நான் ஃபில் பண்ணிகிட்டு இருக்கிறது கோல மாவு. இந்த மாதிரி கோல மாவு இல்லை கலர் கோல மாவு எது இருந்தாலும் இதில் ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் பயன்படுத்தலாம். ஒரு சிலருக்கு கோலம் போட தெரியாது, இல்லை இப்போ தான் கோலம் போட கற்றுக்குறீங்க அப்படின்னா இந்த டப்பாவில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக கோலம் போடலாம். கோலம் போட தெரியாதவங்களா இருந்தால் கூட இந்த மெத்தடில் நீங்கள் எப்படி விருப்பப்படுறீங்களோ அந்த மாதிரி இதில் ஈஸியாக கோலம் போடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் சொன்ன டிப்பெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த டிப் பிடிச்சிருந்தேன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், நிறையா பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். இது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.